ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம் பிம்பிளிக்கு பில்லாப்பி அந்த மாதிரியா? ஐயோ ஐயோ புச்சை புச்சை. ஓ அப்படியா? இதோ உங்களுக்காக. ஆஹா, நல்லா இருக்கேன். சௌ சௌத்ரி பிரதரா, நீங்க ஐடியா மாத்திட்டீங்களா? சாப்பிட்டேன் சக்கரை பாண்டி. நீங்க சாப்பிட்டீங்களா பிரதர்? நல்லா இருக்கீங்களா? Thank you. Like போட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. சுதாகர் சக்கரை பாண்டி இல்ல சுதாகர். மேல இருக்காரு சக்கரை பாண்டி, நான் அவரை சொன்னேன். சுதாகர் உங்களை சொல்லலைன்னா. Hi, thank you, thank you so much தம்பி, thank you. நான் அதை அப்படியே பின் பண்ணிக்கிறேன். ஹண்ட்ரட் கேக்கு விஷ் பண்ணதுக்கு thank you so much. சரி, நல்லா இருக்கீங்களா நீங்க? நல்லா இருக்கேன். வைஷ்ணவி மூவி ஹாய். தர்மபுரி மாவட்டம். நம்ம வந்து சென்னை தாங்க. ஆன்சர் சொல்லிட்டேன், சொல்லலையா? இல்லைங்க தம்பி, நமக்கு சென்னை தான்ப்பா.
லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் லைக் போட்டவங்களுக்கு thank you so much. N voice நல்லா இருக்காதுன்னு எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் நான் இந்த லைவ்ல பாட மாட்டேன். உங்களுக்கு பாட்டு வேணும், நான் பாடினது கேட்கணும்னா நமக்கு ஒரு ஐடி இருக்கு, காதல் கண்ணன் பட்டுக்குட்டின்னு. அந்த ஐடியில் போய் செக் பண்ணுங்க. டைப் பண்ணுங்க, வந்துதா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you Priya. Check பண்ணுங்க, காதல் கண்ணன் ஐடி நேம் இருக்கும், பட்டுக்குட்டி தான் இருக்கும். செக் பண்ணுங்க ஐடி நேம்.